dharmendrapradhan ஒன்றிய அமைச்சரா இல்ல கட்ட பஞ்சாயத்து பண்ற தாதாவா? அதுக்கு முதல்ல விடை சொல்லணும் dharmendrapradhan. ஏன்னா நீங்க வந்து மும்மொழி கொள்கையை வலியுறுத்துகிற தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்க வந்து நிதி ஒதுக்குவோம்னு சொல்றீங்கல்ல, அப்படி எந்த கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு? ஒன்றிய அரசு கொண்டு வருகிற திட்டத்தை ஏற்றுக்கொண்டால்தான் மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்க முடியும்னு எந்த கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு? நீங்க அதை சொல்லுங்க சார். ஒன்னே ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்திய மாநிலம் tamilnadu. உங்களுக்கு அது நினைவுல இருக்கணும். முதல்ல தமிழ்நாட்டிலிருந்து எந்த அரசியலை பேசுகிறோமோ அதற்காக ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தவர்கள் நாங்கள். எனவே நீங்க எங்கள்கிட்ட கான்ஸ்டிடியூஷன் குறித்தெல்லாம் பேசாதீங்க. ஒன்று. இன்னொன்று, அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் ஒரு செய்தியை ரொம்ப தெளிவா, ஆழமாக, அழுத்தமாக பதிவு செய்றார். என்ன சொல்றாருன்னா, இந்தியா is a ஃபெடரேஷன்னு சொல்றார். இந்தியா என்பது ஒரு கூட்டமைப்பு, பல்வேறு மாநிலங்களினுடைய தொகுப்பு தான் இந்தியா. பல்வேறு மொழி, பல்வேறு இனம், பல்வேறு கலாச்சாரங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பு என்றுதான் இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தை யாத்து தந்திருக்கிற அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களே சொல்றாரு.